பேதுரு ஒரு தொழிலதிபர், யோவானும் யாக்கோபு ஒரு தொழிலதிபர். அவர்களுடைய பாதத்துல கொண்டு வந்து வைக்கும்போது அவர்கள் எதனாலும் செஞ்சிருக்கலாம். நல்ல ஒரு பெரிய கப்பலை உருவாக்கி ஒரு 100 நபர்களை வேலையாட்களை வைத்து மீன் பிடிக்கிற துறைமுகத்தை உண்டாக்கி இருக்கலாம். பேதுரு அது செய்யல. பேதுரு என்ன செய்தார் பாருங்க. அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 34வது வசனம், நிலங்களை வீடுகளையும் உடையவர்கள் அவைகளை விற்று விற்கப்பட்டவைகளின் கிராயத்தை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்தில் வைத்தார்கள். அவனவனுக்கு தேவையான தக்கதாய் பகிர்ந்து கொடுக்கப்பட்டது. அவர்களில் ஒருவனுக்கும் ஒன்றும் குறையில்லாது இருந்தது. இந்தி பைபிள்ல அழகாக இருக்கு. அவர்களுக்கு தரித்திரன், அவர்களில் ஒருவனும் தரித்திரனா இருக்கவே இல்லை. அவர் தனக்காக எந்த பணத்தையும் சேர்க்கல. சபையில அவங்க கொண்டு வந்தது அத்தனையும் சபை மக்களுக்கே பகிர்ந்து கொடுத்துட்டார். அவர் எடுத்துக்கொள்ளல. அவர் நல்ல ஒரு பெரிய ஒரு வீடை கட்டி வாழல. அவருக்கு தெரியும் நமக்கு என்ன தேவை, இன்று என்ன தேவை, நம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன தேவை, மனைவிக்கு என்ன தேவை, ஊழியத்துக்கு என்ன தேவை, எல்லாம் ஏற்ற வேளையில ஏற்ற சமயத்துல கொடுப்பதுதான் ஆசீர்வாதம். அதுதான் சந்தோஷத்தை கொடுக்கும். திருப்தியா இருக்கும்போது என்ன செய்வது என்று தெரியாது பணத்தை. அதுலதான் இச்சைகள் வரும். என்ன இச்சை? விபச்சார இச்சை நான் சொல்லல, பாவத்தின் இச்சை நான் சொல்லல, பல பொருளாசை இச்சைகள் உள்ளே நுழையும். அப்போஸ்தலர் 28ஆம் அதிகாரத்துல 30வது வசனம், பின்பு பவுல் தனக்காக வாடகைக்கு வாங்கியிருந்த வீட்டிலே 2 வருஷம் முழுவதும் தங்கி தன்னிடத்துல வந்த யாவரையும் ஏற்றுக்கொண்டு மிகுந்த தைரியத்துடனே தடையில்லாமல் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய விசேஷங்களை உபதேசித்துக் கொண்டிருந்தார். எதை குறித்துங்க உபதேசித்தார் பவுல்? இன்றைக்கு இருக்கிறாங்க, எதை குறித்து உபதேசிக்கிறாங்க? இங்க பவுல் சொல்றாரு, தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்தாராம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய விசேஷங்களை உபதேசித்துக் கொண்டிருந்தாராம். எச்சரிப்பின் நிமித்தமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த சுவிசேஷத்தை தவிர வேற சுவிசேஷம் இந்த உலகத்துல கிடையாது. இயேசு கிறிஸ்துவனுடைய ராஜ்யத்தை குறித்து, அவருடைய நீதியை குறித்து, அவரை குறித்து சொல்லாத, போதிக்காத, பிரசங்கிக்காத ஊழியம் அது தேவனிடத்திலிருந்து வந்தது கிடையாது. இங்கு பவுல் சொல்லுகிறார், அப்போஸ்தலர் 28:31, மிகுந்த தைரியத்தோடு தடை இல்லாமல் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்து, தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்தார். பணத்தை குறித்து பிரசங்கிக்கல, செழிப்பை குறித்து பிரசங்கிக்கல, ஐஸ்வர்யத்தை குறித்து பிரசங்கிக்கல. அவர் எதை குறித்து பிரசங்கித்தார்? தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்தார். இரண்டாவது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய விசேஷங்களை உபதேசித்துக் கொண்டிருந்தார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய உபதேசங்கள், அவருடைய உபதேசங்கள், அவருடைய நற்கிரிகள், அவருடைய நன்மைகள், அவர் செய்த விதங்களை பவுல் விவரித்து ஜனங்களுக்கு போதித்துக் கொண்டு வந்தார். சபையை கடைசி நாட்கள்ல கிறிஸ்துவின் பக்கமாக நடத்த வேண்டும், செழிப்பின் பக்கமாக அல்ல, கிறிஸ்துவின் பக்கமாக சபை கொண்டு செல்ல வேண்டும். உலகத்துக்காக கொண்டு செல்லக்கூடாது, உலகத்தின் ஐஸ்வர்யத்துக்காக, உலகத்துல செழிப்பாக இயேசு கிறிஸ்து வரப்போற நாட்கள்ல எதுக்குங்க பெரிய பெரிய செழிப்பும் ஐஸ்வர்யம் கோடிகளும்? எதுக்கு கோடின்னு கேட்கிறேன். எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோமே இயேசு கிறிஸ்து வருகிறது. அவருக்காக இந்த உலகம் ஆயத்தமா இருக்கிறது, சபை ஆயத்தமா இருக்கிறது, எல்லோரும் ஆயத்தமா இருக்கிறார்களே. அப்ப எதுக்குங்க கோடி லட்சங்களும்? இயேசு சொன்னதை கை கொள்ளுங்க. இயேசு எதை குறித்து சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்? பரமண்டல ஜெபத்துல, இன்று வேண்டிய ஆகாரத்தை எங்களுக்கு தந்தருளும். நாளைக்கு வேண்டிய ஆகாரத்தை அல்ல, நாளைக்கு வேண்டிய ஆகாரத்தை ஒருவேளை நீ சேர்த்து வைத்தால், ஒருவேளை நீ இந்த உலகத்தை விட்டு இயேசு கிறிஸ்து வருகையில போகும்போது துன்மார்க்கனுக்கு தான் நீங்க வைத்து போறீங்க. உங்க செல்வமும் உங்க ஐஸ்வர்யம் இந்த உலகத்துக்கு தான் வைத்து போறீங்க. அதுதான் இயேசு கிறிஸ்து சொன்ன, உங்கள் பொக்கிஷங்களை பூமியில சேர்த்து வைக்க வேண்டாம், பரலோகத்துல சேர்த்து வைங்க. இங்க திருடன் கண்டமிட்டு திருடுகிறான். இந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? உங்க பணத்தை நீங்க பேங்க்லயும் எதுலயும் வைத்திருந்தா பணத்தை மற்றவர்களுக்கு லோனாக எடுத்து கொடுப்பாங்க. உங்க பணத்தின் மூலமாக அவர்கள் ஆதாயம் அடைவார்கள். உங்களுடைய செல்வம் ஐஸ்வர்யம் பரலோக தேவனுடைய ராஜ்யத்துல அவருடைய சுவிசேஷத்தின் பணி நீங்க செய்யலாம், தப்பில்லை. ஆனா ஐஸ்வர்யவனாக மாறணும், நான் லட்சங்களை சம்பாதிக்கணும், நான் கோடிகளை சம்பாதிக்கணும், நான் பெரிய ஒரு ஆடிட்டோரியத்தை கட்டணும், லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஆடிட்டோரியம். இயேசு கிறிஸ்து வரப்போறார்.
அவர் சீக்கிரமா வரப்போறார். எனக்கு நம்பிக்கை இருக்கு. எனக்கு ஒரு நம்பிக்கை. ஐசக் நியூட்டன் சொன்னது போல 2050க்குள்ள இயேசு கிறிஸ்து வருவார் என்று. அது போல எனக்கும் 2035க்குள்ள இயேசு கிறிஸ்து வரலாம் என்ற ஒரு நம்பிக்கை. நான் உறுதியாக சொல்லல, எனக்கு நம்பிக்கை, என் நம்பிக்கை அது. அதுக்காக நான் வருஷத்தை குறிக்கல, நாளை குறிக்கல, மாதத்தை குறிக்கல, நேரத்தை குறிக்கல. எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. இயேசு கிறிஸ்து 2035க்குள்ள இந்த பூமிக்கு வருவார் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அது என்னுடைய நம்பிக்கை. நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. நான் இயேசு கிறிஸ்துனுடைய சில காரியங்களை குறித்து நான் ஆராய்ச்சி செய்யும் போது அதுல நான் தெரிந்து கொண்டதை எனக்காக நான் அதை சொல்லிக் கொள்கிறேன், மற்றவர்களுக்காக சொல்லவில்லை. நான் எதெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் ஆரம்ப நாட்கள்ல நான் ஏற்றுக்கொண்டு வெளிப்படுத்தல் சுவிசேஷத்தை நான் படித்தேனோ, அது என் மனதில் எதெல்லாம் இயேசு கிறிஸ்து வைத்தாரோ அதெல்லாம் நிறைவேறி கொண்டு வந்திருக்கிறது. நான் கண்ணார பார்த்திருக்கிறேன். நான் ஒரு படிப்பறிவு இல்லாத ஒரு, எனக்கு படிப்பறிவு இல்லாம இன்றைக்கு கர்த்தர் எனக்கு கொடுத்த ஞானத்தினால் வேதத்தை படிக்க எனக்கு அறிவை கொடுத்திருக்கிறார், ஞானத்தை கொடுத்திருக்கிறார். உலக படிப்பு எனக்கு ஏறல, ஆனா பரலோகத்தினுடைய அவருடைய வார்த்தையை வாசிக்க, அவர் வேதத்தை நேசிக்க, படிக்க, போதிக்க, பிரசங்கிக்க அந்த கிருபை எனக்கு தந்திருக்கிறார். எத்தனையோ வெளிப்பாடுகளை ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிறார். படிப்பறிவு இல்லாத என்ன இன்னைக்கு வட மாநிலத்துல பல இடங்கள்ல பல ஊழியர்களை எழுப்ப, மரித்தோரை எழுப்ப, குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ண, திமிர்வாதக்காரனை குணமாக்க எத்தனையோ அற்புதங்களை செய்திருக்கிறார். இதை நான் பெருசாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஏன்னா செய்தது நான் அல்ல, செய்தது கிறிஸ்து. நான் அவருடைய கருவியாக இருக்கிறேன், அவ்வளவுதான், ஒரு பாத்திரம். கிறிஸ்துவை விட்டு ஊழியர்களை நீங்கள் உயர்த்தி வைப்பீர்கள் என்றால் நீங்கள் கிறிஸ்துவை விட்டு விலகிவிட்டீர்கள். நாங்கள் எல்லோரும் அவருடைய வேலைக்காரர்கள், பணிவிடைக்காரர்கள், அவருடைய பாத்திரம், அவ்வளவுதான். செய்வது எல்லாமே கிறிஸ்து தான். அவரை மேன்மைப்படுத்துங்க, அவரை தேடி ஓடுங்க, அவரை அறிகிற அறிவிலே வளருங்க.
கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே வளர வேண்டும். ஊழியக்காரரையும் தீர்க்கதரிசிகளையும் அறிகிற அறிவிலே வளரக்கூடாது. நீங்க கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே நீங்க வளர வேண்டும். இன்று சபை இந்த கடைசி நாட்கள்ல தீர்க்கதரிசிகளை தேடிக்கொண்டு ஓடுகிறது சபை. அப்போ இதுதான் நடக்குது. பிராஸ்பரிட்டி தேடி ஓடிக்கொண்டு இருக்கிறது. ப்ராபசி செமினாரை தேடிக்கொண்டு ஓடுகிறது. ஆனா கிறிஸ்துவை தேடி ஓடுகிற சபை இன்னைக்கு மிக குறைவுள்ளதா இருக்கிறது. 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 18வது வசனம். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். யாரை அறிகிற அறிவிலே நீங்க வளர வேண்டும்? பேதுரு சொல்லுகிறார், 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் கடைசி வசனம் 18வது வசனம், நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். ஐஸ்வர்யத்துல வளருங்கள் என்று சொல்லவில்லை, செழிப்பில வளருங்கள் என்று சொல்லவில்லை. இங்க பேதுரு சொல்லுகிறார், நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே நீங்க வளர வேண்டுமா? இதை நாம் விட்டு என்ன செய்யக்கூடாது? வேற பக்கமாக என்ன செய்யக்கூடாது? திரும்பி பார்க்க கூடாது. தயவு செய்து தேவ பிள்ளைகளை, இந்த கடைசி நாட்கள்ல நீங்க பணாசை இல்லாதவர்களாய் இருங்க. தேவனுடைய ராஜ்யத்தை பிரசங்கிங்க. கிறிஸ்துவை குறித்து, அவருடைய கிரிகளை குறித்து, அவர் நன்மையை குறித்து, அவர் ரட்சிப்பை குறித்து ஜனங்களுக்கு பிரசங்கிங்க. அதுதான் பவுல் செய்தார். அப்போஸ்தலர் 28ஆம் அதிகாரத்தில் 31. மிகுந்த தைரியத்துடனே தடையில்லாமல் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய விசேஷங்களை உபதேசித்துக் கொண்டிருந்தார். அவரு செழிப்பை குறித்து உபதேசிக்கல, ஐஸ்வர்யத்தை குறித்து உபதேசிக்கல, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும். எதை இழந்தார் ஆதாம்? நான் பல வீடியோக்களை செய்திருக்கிறேன். அவர் தேவனை விட்டு விலகி விட்டார் ஆதாம். அதை தான் ஆண்டவர் மீண்டும் தேவனோடு இருப்பதற்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்த நோக்கம். மனிதன் விழுந்து போனான், செழிப்பை இழக்கல, தேவனை இழந்து விட்டார். ஐஸ்வர்யத்தை இழக்கல, அவர் தேவனை இழந்து விட்டார். அந்த ஏதேன் தோட்டத்துல இருந்த எல்லா கனிகளுக்கும் மத்தியில அந்த நன்மையை தீமையை அறியத்தக்க கனி எது என்றால் அதுதான் கிறிஸ்து. அந்த கிறிஸ்துவின் மீது கை வைக்கும்படி பிசாசானவன் ஏவாளை தூண்டி விட்டான்.
அந்த கிறிஸ்துவே தான், அந்த நன்மையை தீமையை அறியத்தக்க கிறிஸ்து தான் இந்த பூமிக்கு வந்து மனிதனாக பிறந்து பிள்ளைகள் மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவர்களாய் இருந்தபடினால் அவரும் என்னவா பிள்ளைகளை போல மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவராய் மாறி மரணத்தின் பிசாசனுடைய கட்டிலிருந்து பயத்திலிருந்து நம்மை விடுவித்திருக்கிறார். எபிரேயர் 2:14. எந்த அளவுக்கு கிறிஸ்துவையும் அவருடைய தேவனுடைய ராஜ்யத்தை நாம் பிரசங்கிக்கிறோமோ பேசுகிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில உங்களை தேடி எல்லாமே வரும். தயவு செய்து தேவ பிள்ளைகளை பணத்துக்கும் தீர்க்க தரிசனத்துக்கும் தேடி ஓட வேண்டாம். தீர்க்க தரிசன ஆவி உங்களுக்குள்ளே இருக்கிறது. எப்போது இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களோ அப்போது உங்களுக்குள்ளே கிரியை செய்கிறது. நான் ஒரு கோயில் பூஜாரியா இருந்து என் ஆண்டவர் தூக்கி எடுத்து, ஏன்னா நான் ஒரு இந்து குடும்பத்துல இருந்து வந்தவன், ஒரு கோயில் பூஜாரியா இருந்து வந்தவன், எனக்கு தெரியும். ஏன்னா கர்த்தரை நான் ருசித்து பார்த்திருக்கிறேன். நான் விக்கிரக ஆராதனை வழிபட்டவன். இது தைரியமாக என்னால சொல்ல முடியும். எல்லாம் ஆண்டவர் யார், விக்கிரக எல்லாம் உலகம் என்ன என்பதை எனக்கு நன்றாக தெரியும். ஆரம்ப நாட்கள்ல அவர் என்னோடு பேசின விதங்கள், அவர் ஆரம்ப நாட்கள்ல என்னை நேசித்த விதங்கள், அவர் தூக்கின விதம், அவர் இன்று வரை நடத்துகிற விதம் நான் பார்க்கும்போது அதிசயமாக இருக்கிறது. பணத்துக்காக ஒருவேளை நான் ஓடி இருந்தா இன்றைக்கு பெரிய கோடீஸ்வரனா நானும் மாறி இருக்கலாம். பிசினஸ் மேன், திருப்பூர்ல எக்ஸ்போர்ட் கம்பெனியில் கான்ட்ராக்ட் எடுத்து அதை எடுத்து நடத்தி கொண்டு வந்தேன். பல லட்சங்களை சம்பாதித்திருக்கலாம், கோடிகளை சம்பாதித்திருக்கலாம். ஆனா அது இல்ல, கர்த்தர் என்னை ஊழியத்துக்கு அழைத்தார். இதை விட்டு வா, என் ஊழியத்தை செய், அதுல உனக்கு சந்தோஷம் சமாதானம் உண்டு என்று சொன்னார். எல்லாவற்றையும் விட்டு வந்தேன். பேதுரு கூட தன்னுடைய அழைப்பை விட்டு மீண்டும் போய் மீன் பிடிக்க போறார். இரா முழுவதும் மீன் பிடிக்கிறார், ஒரு மீன் அகப்படல. ஏன்? ஊழிய அழைப்பை விட்டு வேறு அழைப்பில் அவர் போனதுனால ஒரு மீன் அகப்படல. இன்று நம்முடைய ஊழியத்தை விட்டு எந்த ஊழியத்துக்கு ஆண்டவர் அழைத்தாரோ அந்த ஊழியத்தை நாம் செய்து கொண்டே இருக்கணும். யோனாவை குறித்து கூட பாருங்க. நினிவேக்கு போக சொன்னா தர்சீசுக்கு போனார். போனது மாத்திரமா பாவம், அந்த கப்பல்ல இருந்த எல்லா சரக்குகளும் இவர் மித்தமாக நஷ்டம் வந்தது அவர்களுக்கு. தூக்கி சமுத்திரத்துல போட்டு விட்டார்கள். பார்ப்பதற்கு, பேசுவதற்கு, கேட்பதற்கு எதெல்லாம் நன்மையாக, இனிமையாக, இன்பமாக, ருசியாக உங்களுக்கு தோன்றுகிறதோ அது எல்லாமே உங்களை கீழே தள்ளுவதற்காக.
3ஆம் அதிகாரம் ஆதியாகமம் 3, அதையும் காட்டுகிறேன். ஏவாள் எப்படிப்பட்ட வார்த்தைகளை கேட்டு அவள் இச்சிக்கப்பட்டாள் என்பதை நான் உங்களுக்கு விளக்குகிறேன். பவுல் சொல்லுகிறார், அப்போஸ்தலரிலும் நான் சிறியவனாக இருக்கிறேன், ஆனாலும் அவர்களை விட எனக்கு ஆண்டவர் அதிகமாக வெளிப்பாடுகளை கொடுத்திருக்கிறார் என்று அப்போஸ்தலர் பவுல் சொல்லுகிறார். அதே போல நானும் சொல்ல முடியும், ஏனென்றால் அந்த அளவுக்கு கொடுத்திருக்கிறார். எல்லா ஊழியக்காரர்கள் இந்தியா தேசத்துல இருக்கிற அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் எல்லாரிலும் நான் சிறியவனாக இருக்கலாம், ஆனா அதிகமாக வெளிப்பாடுகளை நான் பெற்றுக் கொண்டிருக்கிறேன். தேவனை ருசித்து பார்த்திருக்கிறேன், கர்த்தரை ருசித்து பார்த்திருக்கிறேன், அவர் வல்லமையை நான் பார்த்திருக்கிறேன், அவரை தரிசித்திருக்கிறேன், அவர் முகத்தை நான் பார்த்திருக்கிறேன், என் பிள்ளைகள் பார்த்திருக்கிறார்கள், என் குடும்பம் பார்த்திருக்கிறது. 2005ஆம் ஆண்டுல நேரடியாக சந்தித்தார் என்னை. அவரை நான் கண்டவன், நான் கண்டு சாட்சி கொடுக்கிறேன், என் சாட்சி மெய்யாக இருக்கிறது. அவரை ருசித்து பார்த்து நான் கர்த்தரை சாட்சி கொடுக்கிறேன். என் அன்பான தேவ பிள்ளைகளை, இது கடைசி நாட்கள். உங்களுக்கு எதெல்லாம் நல்ல ருசியாக இன்பமாக சுவையாக இருக்கிறதோ அதெல்லாம் உங்களுக்கு ஆபத்துக்குள்ளாக கொண்டு போகும். இங்கே ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்துல நான் வாசிக்கிறேன். தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாய் இருந்தது. அது ஸ்திரியை நோக்கி, இந்த இடத்துல இருந்து கவனிங்க, அந்த சர்ப்பம் ஸ்திரியை நோக்கி என்ன கேட்குது பாருங்க. நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியை புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ? புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்று கேள்வி வைத்தது சர்ப்பம். அதற்கு ஸ்திரியானவள் பாருங்க என்ன பதில் கொடுக்கிறார். ஸ்திரீ சர்ப்பத்தை பார்த்து, நாங்கள் தோட்டத்தில் உள்ள விருட்சங்களின் கனியை புசிக்கலாம், ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார். எவ்வளவு அழகாக வெளிப்பாடு கொடுக்கிறார் சர்பத்துக்கு. வெளிப்பாடு, ஆண்டவர் கொடுத்த வெளிப்பாட ஏவாள் யாருக்கு கொடுக்கிறாங்க? பிசாசுக்கு வெளிப்பாடு கொடுக்கிறாங்க. அப்ப சர்ப்பம் அவளை பார்த்து என்ன சொல்லுது பாருங்க. அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரியை நோக்கி, நீங்கள் சாகவே சாவதில்லை. எவ்வளவு பொய் பாருங்க.
முதல் வார்த்தை என்ன சொல்றான்? சாகவே சாவதில்லை. இரண்டாவது, நீங்கள் புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும். என்ன கண்கள் திறக்கப்படும்? மாம்சத்துக்குரிய கண்கள். பிசாசு எவ்வளவு ஒரு தந்திரவாளி என்பதை பாருங்க.